சீர்காழி அருகே காந்தியின் 155வது பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் பாத யாத்திரை பயணம். இருளில் தடுமாறிய காங்கிரஸ் கட்சி பெண் தொண்டர்கள் ஆவேசம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஊராட்சிக்கு உட்பட்ட மயிலக்கொள்ளை கிராமத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து அங்கிருந்து பாத யாத்திரை பயணத்தை காங்கிரஸ் கட்சியினர் தொடங்கினர். பாத யாத்திரை பயணம் மாலை 5 மணிக்கு தொடங்கும் என காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்ததன் பெயரில் கொள்ளிடம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் காந்தி சிலைக்கு முன்பு திரண்டனர். இரவு 7 மணி ஆகியும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் யாரும் வராததால் அந்த பகுதி இருளில் சூழ்ந்தது. அங்கு வந்திருந்த தொண்டர்கள் இருளில் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். சில பெண்கள் லைட் வசதி இல்லை, அமர நாற்காலி கூட போடவில்லை என ஆவேசமடைந்து பேசினர். பின்னர் 7 மணியை கடந்த நிலையில் வந்திருந்த மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜ்குமார் தலைமையில் பாத யாத்திரை பயணம் தொடங்கியது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வந்த கொள்ளிடம் கடைவீதியில் உள்ள காந்தி மற்றும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி பாத யாத்திரையை நிறைவு செய்தனர்.
அண்ணன் கையில அந்த போக்கஸ் லைட் எடுத்துங்க.
தேசபிதா மகாத்மா காந்திக்கு, தேசபிதா மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. மாதரம். ஜெய் பிள்ளைகள், காமராஜர் புகழ், காமராஜர் புகழ்.
இன்னுயிர் நீத்த தலைவர்கள் இதோ இந்த வாகனத்தில்
சார் பார்த்து பார்த்து.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, mayiladuthurai மாவட்டத்தின் சார்பாக, கொள்ளிட வட்டாரத்தின் சார்பாக அண்ணல் மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாள் விழாவிலே தேச ஒட்டி அடிகளுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறுகின்ற வகையில நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் அவர் இந்த நாட்டுக்காக உழைத்த, விடுதலைக்காக உழைத்த அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற அண்ணல் மகாத்மா காந்தியினுடைய 155ஆம் ஆண்டு பிறந்த நாள். ஒன்றிய துணை பெரும் தலைவர் அருமை சகோதரர் பாபு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். தேச தலைவர்களின் புகழ், தேச தலைவர்களின் புகழ், சுதந்திர போராட்ட தேச தலைவர்களின் புகழ், அன்னை சோனியா காந்தி.